ஒவ்வொரு பணிகளும் வந்து காலதாமதமாகுது, விரைந்து முடிக்கணும் முடியும்னு சொல்றீங்க. அந்த காலதாமதமாகிறதுக்கு நிதி பற்றாக்குறையால வேற ஏதாவது அரசியல் காரணம் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு 90% நிதி பற்றாக்குறை. கடன் சுமையில் கிட்டத்தட்ட 6,78,000 கோடி tamilnadu அரசு கடன்ல இருக்குது. அதனால மேட்டூர் அணையை 63 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அந்த அணையை தூர்வாருவதற்கு நம்மளுடைய நீர்வளத்துறை ஆதார அமைச்சர் மெத்தன போக்கை காமிக்கிறார், கவனம் செலுத்துவதில்லை. ஆகவே மேட்டூர் அணையை தூர்வாரினால் கிட்டத்தட்ட 5-7 TMC தண்ணி கொள்ளளவு கூடுதலா பிடிக்கும். நான் செலவு இல்லாம அள்ளிட்டு போட்டோம், மக்கள் பயன்படுன்னு சொல்றேன். அந்த காது கொடுத்து அரசாங்கமும் அமைச்சரோ வாங்கல. ஆகவே பொதுமக்கள் வருத்தம் அளிக்குது. பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கை என்கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. ஆகவே இது போல் நல்ல திட்டங்களை அமைச்சர் அவர்கள் tamilnadu அரசு செய்து நம்ம நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நீர்வளத்தை பெருக்கணும். இது ஒரு பெரிய சொத்தாக மாறும்.